Ithal theendum un vaasam அத்தியாயம் 4. திருமணம் நின்றுவிட்டது என்ற நினைப்பில் அனைவரும் கிளம்ப ஆதினியின் பெற்றோர்தான் கலக்கம்போடு நின்றனர். தங்கள் வளர்ப்பின் மீது நம்பிக்கை இருந்தாலும் இப்படி அனைவரின் முன்பும் அவமானப்பட்டு விட்டதை எண்ணியும் இனி மகளின் வாழ்க்கை குறித்தும் வேதனைப்பட்டனர். இங்கிருந்து யாரும் போகாதீங்க, நில்லுங்க என்ற அதிர்ந்த குரலில் அனைவரும் குரல் வந்த திசையை காண அது தனஞ்சயன்தான். தன் அன்னை மற்றும் தந்தை இருவரையும் கண்டவனோ, நான் இப்போ ஒரு முடிவெடுத்திருக்கேன், நல்லா யோசிச்சு தான் இதை பண்ண போறேன், என்னை தடுக்க மாட்டேங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு என கூறியவனோ அவர்களின் பதிலை கூட எதிர்பார்க்கவில்லை. தனஞ்சயனை பொறுத்தவரை ஏதாவது ஒரு முடிவெடுத்தாலும் மற்றவர்களிடம் அதனை பற்றி பேசி கருத்து கேட்பது என்பது பிடிக்காத ஒன்று. தான் எடுத்த முடிவு தனக்கு பிடித்தால் மட்டுமே போது என்ற எண்ணம் தான் எப்போதும் அவனின் மனதில். ஆதினியை தாண்டி அவளின் பின்னே இருந்த அவள் பெற்றோரை கண்டு அருகில் வந்தவனோ, உங்க பொண்ணை நான் முழுமையா நம்புறேன். எப்போ எங்க அம்மாவும் அப்பாவும் வாய் நிறைய உங்க பொண்ணை மருமகள்னு சொல்ல ஆரம்பிச்சாங்களோ அப்பவே அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எனக்கு புரிஞ்சுது. எங்க வீட்டு மருமக என்னைக்கும் எங்க வீட்டு மருமகளாக தான் இருக்கணும். நான் உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறேன், அதுக்கு உங்களோட சம்மதம் வேணும். எங்கவே என்னடா நடக்குது இங்க என்ற ரீதியில் தான் அனைவரும் அனைவரும் பார்த்தவாறு இருந்தனர். டேய், உனக்கு என்ன புத்தி கெட்டு போச்சா? உன் அண்ணனுக்கு பார்த்த பொண்ணு அதுவும் கெட்டு போனவளை எப்படி நீ கல்யாணம் பண்ணிக்கலாம் என அவனின் அத்தை கேட்க, அதானே அண்ணன் இருக்க உனக்கு என்னடா கல்யாணத்துக்கு அவசரம் என்று அவனின் மாமாவும் கேட்டனர். ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்த பாவம் நம்ம குடும்பத்துக்கு வர வேண்டாம் அத்தை. ஏய் தனா, இவ உனக்கு வேண்டாண்டா. அத நீ சொல்லாத இலா, வேண்டான்னு சொல்லிட்டில அப்புறம் என்ன? இந்த விஷயத்துல நீ குறுக்க வராத. இனி உனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. வெட்டுப்பட்டதை போல் அண்ணனிடம் பேசவே, என்னப்பா இவன் இப்படி பேசுறான், நீங்க அமைதியா இருக்கீங்க? தம்பியிடம் முடியாது என்று தெரிந்து தந்தையிடம் பேசினான். அவனோட முடிவுல யாரும் என்னைக்கு தலையிடக்கூடாதுன்னு தெரியும்லலே கந்தவேல் கேட்க, அதிலே இனி பெற்றவர்கள் பேச மாட்டார்கள் என்று புரிந்தது. இப்போ எனக்கு உங்களோட விருப்பம்தான் முக்கியம் என்று மறுபடியும் அழுத்தமோடு ஆதினியின் தந்தையிடம் கேட்க, எதுக்காக நீ உன் குடும்பத்தை எதிர்த்து ஏன் பொண்ணை கல்யாணம் பண்ண நினைக்கிற? உண்மையான காரணம் என்னப்பா? எனக்கு இன்னுமே ஏன்னு தெரியல, ஆனா உங்க பொண்ணு முகத்துல ஒரு நம்பிக்கையை பார்த்தேன். அவ பொய் சொல்லல அப்படிங்கிறத என்னால முழுமையா நம்ப முடியுது. நீ நல்லபடியா பார்த்துப்பேன்னு என்னைக்குமே இவளை சந்தேகப்பட மாட்ட. எங்களுக்கு உன்னால வாக்கு கொடுக்க முடியுமாப்பா?
கட்டின பொண்டாட்டி முகம் எப்பவும் மலர்ந்து போய் இருந்தாதான் ஒரு ஆம்பளைக்கு புகழும் கிடைக்கும். எங்கள் அப்பா அடிக்கடி அப்படித்தான் சொல்லுவார். அப்படி எனக்கு பொண்டாட்டியாக வரப்போகிறவளை நான் ஒரு நாளும் வாட விட மாட்டேன். அவளுக்கான தேவையை மட்டும்தான் நான் பார்த்துப்பேன். எனக்கு இதுக்கு மேலே என்ன சொல்லணும்? எப்படி என் மேலே நம்பிக்கை இல்லைன்னா உங்களோட விருப்பம்ப்பா என்றவனும் விலகிவிட பெற்றவர்கள் இருவரும் யோசிக்க ஆரம்பித்தனர். மாப்பிள்ளை வீடு பார்க்க போக இளங்கோவன் ஊருக்கு சென்ற போது அங்கிருந்தவர்கள் பெருமைப்பட இளங்கோவனை விட தனஞ்சயனை பற்றி பேசியது இவர்கள் நேராக கேட்டதுதான். இருந்தும் தன் மகளுக்கு பொருத்தம் என்று வரும்போது அவள் ஒத்துக்கொள்ள வேண்டுமே. திரும்பி மகளின் முகம் காண அவளோ சிலை என நின்றிருக்கவே தனஞ்சயனின் முகம் கண்டவர்களோ பின் ஒரு முடிவோடு சம்மதித்தனர். சரிப்பா, எங்களுக்கு இதில் சம்மந்தம் என்க ஆதினியின் பார்வையோ பெற்றோரின் மீதுதான். எங்களுக்காக இந்த கல்யாணத்தை பண்ணிக்கோமா, இந்த பையனை கல்யாணம் பண்ணா உன் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு அந்த பையனோட வார்த்தையில எங்களால் உணர முடியுதுமா என தன் மகளின் அருகில் வந்து கருத்தினை பற்றி கொண்டு ஜனார்த்தன் கூற சிலையாக மனதினை வைத்துக்கொண்டு தலையாட்டினாள். தம்பி, நீ மணமேடையில போய் உட்காருப்பா. தேவையில்லை, அந்த மாங்கல்யத்தை மட்டும் கொண்டு வாங்க. அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து அக்னி சாட்சியா கல்யாணம் பண்றதெல்லாம் எனக்கு பிடிக்காது. மனப்பொருத்தமும் நிம்மதியும் பெரியவங்க ஆசீர்வாதமும் இருந்தா போதும் என்க திருமாங்கல்யத்தை கொண்டு வந்து அவனின் கரங்களில் கொடுக்க அதனை வாங்கி ஆதனின் முன்னே வந்து நின்றான். அப்போதுதான் தனஞ்சயனின் முகத்தை நேராக முதல் முறை கண்டாள். இதற்கு முன் இலாவிற்கு ஒரு தம்பி என்பது மட்டும்தான் தெரியுமே தவிர அவன் யார், என்ன செய்கிறான், என்ன பேர் என்று கூட தெரியாது. அப்படி இருந்தவளுக்கு இப்போது அவனுடனே திருமணம் என்றாகிவிட்டது. மாங்கல்யத்தை அவளுக்கு முன்னே நீட்டி ஒரு நிமிடம் மனதோடு அனுமதி வாங்கி அவளின் விழிகளை மட்டுமே கண்டான். பின் முன்னிருந்தவளை தன்னவளாக்கி கொண்டான் தனஞ்சயன். மூன்று முடிச்சினையும் தானே போட்டுவிட அனைவருக்கும் இந்த சில நிமிடங்களில் அச்சதையும் கொடுத்திருக்கவே தூவினர். ஐயர் கொண்டு வந்து கொடுத்த குங்குமத்தை அவளின் பிறை நெற்றியிலும் மாங்கல்யத்திலும் வைத்துவிடவே பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்ள கூறினர். அம்மா, அப்பா, உங்க மருமகளையும் என்னையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க கூறிக்கொண்டு காலில் விழ அவனை தொடர்ந்து அவளும் விழுந்தாள். நல்லா இருங்க கூறவே எழுந்து நிற்க மனமில்லாமல் தன்னை ஏற்றுக்கொண்டார்களே என்பது முன்னிருந்தவர்களை கண்டு மனம் படித்து கொண்டாள் ஆதினி. பின் அவளின் பெற்றோரிடம் ஆசீர்வாதம் வாங்க கண்ணீர் மல்க தங்களின் மருமகனின் கரம் பற்றி நன்றி கூறி நிம்மதி கொண்டனர். வந்தவர்கள் அந்த இடத்திலே வைத்து வாழ்த்து கூறி பரிசு பொருள் கொடுக்க தனஞ்சயனின் பெற்றோர் தவிர அவனின் சொந்தங்கள் அனைவரும் அங்கிருந்து சென்று விட்டனர். அதையெல்லாம் பெரிதாக அவனோ எடுத்துக்கொள்ளவில்லை.
நீங்க வந்தவங்களை கவனிங்க மாமா என்று தன் மாமனாரிடம் கூற தன்மையாக நடந்து கொள்ளும் மருமகனை எண்ணி நம்பிக்கை கொண்டு அங்கிருந்து நகர்ந்தனர். ஆதினியின் தோழிகள் அவளருகே அவளுக்கு வாழ்த்து கூற வரவே அறிமுகப்படுத்தாது நின்றாள். எங்கே இந்த உலகத்தில் அவள் இருந்தாள்? அவளின் எண்ணம் முழுவதும் சற்று முன் எங்கே தன்னை இழிவுபடுத்தி பேசியதிலேதான் இருந்தது. அதுவும் யாரென்று தெரியாத ஒருத்தனுக்கு மனைவி நெருஞ்சியாய் குத்த நின்றிருந்தாள். ஒரு மணி நேரத்திற்கு முன் மாடிப்படி ஏறி அவன் செல்லும் போது அவன் நினைத்து பேசிய பெண்கள்தான் இப்போது பெருமையாக அவனை கண்டனர். ஹாய் ப்ரோ, நாங்கள் ஆதினியோட friends. Happy married life. Thanks. Aadhini ரொம்பவே நல்ல பொண்ணு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்று பேச வருவதற்குள்ளே போதும், அதை பற்றி நான் பேச விரும்பலை, நான் இவளை நம்புகிறேன் என்கவே அவர்களும் சரியென்று அத்தோடு விட்டுவிட்டனர். நேரங்கள் கடக்க மகனின் அருகில் வந்த தனஞ்சயன் பெற்றோர், சரிப்பா நம்ம சொந்த பந்தம் எல்லாம் கோச்சிட்டு போயிட்டாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, போய் பார்க்கணும், நீ சீக்கிரம் வீட்டுக்கு வரப்பாரு என்க. சரிப்பா நீங்கள் போங்க. நான் ஒரு விஷயத்த தெளிவாக சொல்கிறேன், நமக்கு எல்லாருமே முக்கியம். இந்த அப்பனோட வளர்ப்பை நீ தப்பாக்கக்கூடாது. நீ எடுத்த முடிவில் நீ உறுதியாக இருக்க சரி, ஆனால் அது மற்றவங்களுக்கு எப்படின்னு நீ தான் யோசிக்கணும். சீக்கிரமே எல்லாத்தையும் சரி பண்ண பாரு, போயிட்டு வரோம் என்று அவனை பார்த்து அவனிடம் மட்டுமே கூறிய கந்தவேல் மனைவியை அழைத்து கொண்டு சென்றார். எதிரே ஆதினியின் அன்னை நின்றிருக்க அவர்களிடம் ஒரு வார்த்தை கூட பேசாது தலையை மட்டும் அசைத்துவிட்டு சென்று விட்டனர். அவர்கள் பேசிய வார்த்தை செயல் அனைத்துமே பார்த்த வண்ணம்தான் இருந்தாள் ஆதினி. மாலை நேரம் போல் யமுனையாற்றிலே ஈரக்காற்றிலே கண்ணனோடுதான் ஆட என்று பாடல் ஒலிக்க தன் கைபேசியை தேடி துளாவி எடுத்து விழி விரித்தாள் இளவரசி. அதில் தோழியின் பெயரை கண்டதும் சோம்பல் முறித்தவாறு எழுந்தவளோ, சொல்லுடி வள்ளி என்க. தூங்குறியா? தூங்கி எழுந்துட்டேன், சொல்லு என்ன விஷயம்? சாரி அரசி, என் மேலே எதுவும் கோவமா? நான் ஏன்டி உன் மேலே கோவப்பட போகிறேன்? இல்லை காலையில் பிள்ளையார் கோவிலில் வச்சு நீ கோவமாக போயிட்டியா அதான். உனக்கு தான் தெரியும்ல அவங்கள பற்றி ஏதாவது பேசினா என்னால் தாங்க முடியாதுன்னு. என்னை அவங்க நல்லா பார்த்துக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் அவங்கள ஏதாவது சொன்னால் என்னால் தாங்க முடியாது. சரி இதை விடு, நாளைக்கு காலையில் சீக்கிரம் காலேஜ் போகணும், மறந்துடாத. 8 மணி பஸ்ஸு சரியா? சரிடி, அப்போ நான் வைக்கிறேன், எனக்கு எங்கள் வீட்டில் வேலை இருக்குது என்றதும் சரியென இருவரும் வைத்து விட்டனர். கைபேசியில் இருக்கும் தன்னவனான தனஞ்சயனின் புகைப்படத்தை எடுத்தவளோ விதவிதமாக இருப்பவனை ரசித்து இதில் பூத்து மலர்ந்து கண்டவாறே இருந்தாள்.
அவன் ஊருக்கு சென்றிருக்கிறான் என்பது அறியாது காணச் சென்று ஏமாந்து போனதில் இன்று ஒருவித ஏக்கம் இருந்தாலும் உள்ளம் முழுவதும் அவனை எண்ணியே உதிரம் பாய்ந்தோட விரைவில் தன் காதலை சொல்ல துடித்தது மனம். இப்போது நீ துடிப்பது கூட தாமதமாகிவிட்டது என்பதை அவளுக்கு உணர்த்தவே அந்த நொடி கையில் ஒரு கொசு அழுத்த கடிக்க பட்டன அவள் அதனை அடிக்க நினைக்க மற்றொரு கையில் இருந்த கைபேசி நழுவியது. அச்செயலால் அவள் அடித்த கொசு இறந்தது போன்று சுவரில் பட்டு கீழே தெறித்து விழுந்த கைபேசியும் இறந்து போனது அவனின் புகைப்படத்தோடு. அச்சோ, மாமாக்கு வலிக்க போகுது என்று நினைப்போடு வேகமாய் ஓடிப்போய் அதனை எடுத்துக்கான கருப்பு திரைதான் இளவரசிக்கு காட்சி கொடுத்தது. இனி இவளின் மனதினையும் கருப்பு திரை கொண்டு மூடத்தான் வேண்டுமென்பதே அந்த விதி அவளுக்கு அவ்வாறு உணர்த்தியது. நன்றி.